தமிழ்நாட்டில் இறுதி வாக்காளர் பட்டியல் 23ஆம் தேதி வெளியாகும் என தலைமை தேர்தல் அதிகாரி அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் கடந்த 10ஆம் தேதி நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் 97.37 லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க ஜனவரி 30ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் கால அவகாசம் வழங்கியிருந்த நிலையில் மேலும் 10 நாட்கள் அவகாசம் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனிடையே இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 23ஆம் தேதி வெளியாகும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் முரண்பாடுகள் என்ற பிரிவில் உள்ளவர்கள் ஆவணங்களை சமர்ப்பித்து வருவதால் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.